யாரா சொல்லி இந்த ஊர்க்கிழவிய கொஞ்சம் நிறுத்துங்களேன்டா, யாரா கொஞ்சம் நிறுத்துங்களேன்டா, முடியலடா எப்பா. ஐயோ ஒரு டாஸ்க்ல பேசிட்டாராம்ப்பா, அதையே புடிச்சு வச்சுட்டு நான் டாஸ்க்ல செஞ்சுட்டேன், நான் டாஸ்க்ல கேட்ட கேள்வி எல்லாரும் ஆடிட்டாங்க, என்னத்தடா ஆடினாங்க புரியல. சோ நேத்து நைட்டு பாத்தீங்கன்னா நம்ம தினேஷ், மணி, விஷ்ணு, அப்புறம் இவங்க அப்புறம் என்னது வினுஷா, அக்ஷயா இவங்க எல்லாம் சேர்ந்து ஜி ஸ்கொயருக்குள்ள வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது நம்ம விஷ்ணு வந்து ஃபன்னா ஒரு இதை எடுக்கான். இதுக்கு முன்னாடி ஒரு டாஸ்க் நடந்துச்சு, அந்த டாஸ்க் நீ பாத்துருக்க மாட்ட, அது இன்னைக்கு தான் ஆக்சுவலா வெளியே டெலிகாஸ்ட் ஆயிருக்கும். வேற லெவல் டாஸ்க் வச்சு செஞ்சோம், நாங்க எல்லாருமே மாத்தி மாத்தி செஞ்சுக்கிட்டோம். இந்த சீசன் மொத்த நாள்லயும் அந்த ஒரு டாஸ்க் தான் மாசா இருந்துச்சு, எல்லாருமே வேற லெவல்ல அடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு புதுசா ஒண்ணு உருட்டுறான். அந்த டாஸ்க் ஒண்ணு அவ்வளவு ஒருத்தலாம் இல்ல ப்ரோ, நீ எதுக்கு எடுத்தாலும் ஹைப் எடுத்துக்கிறாப்ல. விஷ்ணு வந்து எதுக்கு எடுத்தாலும் ஹைப் எடுத்துப்பாப்ல. அந்த வகையில அந்த டாஸ்க பேசிட்டு இருக்கும் டக்குன்னு குறுக்க தினேஷ் வந்துட்டு, நம்ம தெரியாதா கேமரா முன்னாடி மூஞ்ச காட்டுவாரு நம்ம தினேஷ் அவர்கள் தான். டப்புன்னு வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, இந்த டாஸ்கை பத்தி நான் சொல்றேன். அந்த டாஸ்க் எப்படின்னா, இந்த வீட்டுக்குள்ள என்னோட ஸ்ட்ராட்டஜி இது, இந்த வீட்டுக்குள்ள அவங்க ஸ்ட்ராட்டஜி அது, இந்த வீட்டுக்குள்ள அவங்களோட நான் ஸ்ட்ராட்டஜி பெட்டரா பண்ணிருக்கேன், அவங்களோட நான் நல்லா பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்க அவங்களோட பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தா ஒரு டாஸ்க் அப்படிங்கறத அவங்க பண்ணாங்க. பட் இந்த டாஸ்க்ல என்ன நடந்துச்சு, முக்காவாசி பேர் அர்ச்சனாவை டார்கெட் பண்ணாங்க. அர்ச்சனாவோட ஸ்ட்ராட்டஜி இதுதான், அர்ச்சனா இப்படிதான், அர்ச்சனா அப்படிதான் சொல்லி அதுதான் ஒரு பெருமையா சொல்லிக்கிறார் தினேஷ் வந்து. எப்படின்னா, நான் வந்து வச்சு செஞ்சு விட்டேன், அவ அப்படி பண்ண அப்படி பண்ண அப்படி பண்ண நல்லா செஞ்சு விட்டேன், எல்லாம் கதறிட்டான் அர்ச்சனா எல்லாம் பேச முடியல, வச்சு நல்லா கிளீன் போல்டு எல்லாம் மக்கள் கண்டிப்பா பாப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரே தற்பெருமை பீத்திக்கிறார். அப்பதான் யோசிக்கிறான், யோ மக்கள் பாக்குறாங்க, எல்லாமே பாக்குறாங்க, நீ எங்கெங்க டார்கெட் பண்ற, எங்கெங்க மார்க்கிங் பண்ற, அதுல கூட உட்காந்து அவன் பேசுற விதமே நான் வச்சு செஞ்சு விட்டேன். அதுக்கு அர்ச்சனா அண்ணா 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 அதெல்லாம் அப்படி அண்ணா அர்ச்சனா பேசுற மாதிரி இவன் பேசி காட்டுறங்க பேர்ல மார்க் பண்றான். ஐயோ இவருக்கு பக்க மார்க்கிங் போது தான் தெரியும் போல. எப்பா விசித்திராமா சொன்னதெல்லாம் உண்மைதான்ப்பா, இப்ப நான் ஒத்துக்கிறேன், சத்தியமா ஒத்துக்கிறேன். அவங்க பர்சனலா ஏதோ ஃபீல் பண்ணிருக்காங்க, சத்தியமா அவங்க பர்சனலா ஏதோ டிஃபரெண்டா இவர்கிட்ட ஃபீல் பண்ணிருக்காங்க, அதனாலதான் இவ்வளவு நாள் சண்டை போட்டிருக்காங்க. ரொம்ப மோசமா இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 10 நாள்ல விட்டா உள்ள உள்ள எல்லாருமே கிறுக்காக்கிடுவாரு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு மோசமா பேசுறாரு. முக்கியமா வாக்கிங் பண்றது அர்ச்சனா, மாயா எல்லாருமே ஒரு மாதிரி மார்க்கிங் பண்றாரு, ஒரு மாதிரி பேசி காட்டுறது, ஒரு மாதிரி கையை வச்சு செய்கை காட்டுறதுலாம் ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு. அது சிம்பிளா சொல்ல போனா அவருக்கான ஓட்டுகளை அவரே குறைச்சிக்கிறார். சிம்பிளா அப்படி முடிச்சுக்கலாம், இன்னும் பெருசாலாம் இவருக்கு உட்கார்ந்து எக்ஸ்பிளைன் பண்ண அவசியம் இல்ல. சிம்பிளா அவருக்கு அவரே பாயசம் வச்சுக்கிறாரு அப்படிங்கிறதா உண்மை. பட் எனக்கு என்னன்னா, ஏன் ஒரு டாஸ்க்ல பண்ணிட்ட, ஒரு டாஸ்க்ல ஏதோ அங்க இங்கேயுமா உடச்சு விட்டாது, ஏதோ பெருசா 100 நாட்கள் கிழிச்ச மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க. நான் இன்னொன்னு சொல்றேன், இந்த வீட்டுக்குள்ள நீங்க ஒவ்வொருத்தரை பத்தி பேச வச்ச கண்டென்ட் இருக்கு, உங்களை பத்தி பேச கண்டென்ட்டே இல்ல சொல்ல போனா. ஏன்னா உங்களை பத்தி என்ன கண்டென்ட் இருக்கும் தெரியுமா? இந்த ஆள் சண்டை போட்டாரு, அந்த ஆள்ல தினேஷ் இருந்தாரு, அந்த ஆள் சண்டை போட்டுட்டு இருக்குமா அதுல தினேஷ் இருந்தாரு, இந்த ஆள் இங்க பேசிட்டு இருக்குமா இல்ல தினேஷ் வந்து பேசினாரு, இப்படிதான் இருக்குமே தவிர தினேஷ் இந்த ஆள்கிட்ட சண்டை போட்டான், தினேஷ் அந்த ஆள்கிட்ட சண்டை போட்டான்னு வீட்டுக்குள்ள எதுவுமே இல்ல. நீங்க உண்மையாவே கேமராக்குள்ள மூஞ்ச விடுறீங்க அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. கேமரா காண்டி நடிக்கிறது, கேமரா காண்டி பேசுறதுலாம் வேற. ஆனா இன்னொரு இடத்துல சம்பவம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த கேமரா நான் இருக்கணும் அப்படின்னு கேமரால வந்து மூஞ்சி விடுறீங்க தெரியுமா? வேற லெவல் ஜி, வேற லெவல். ஒரு டாஸ்க்ல அர்ச்சனாக்கு ஆப்போசிட்டா பேசுறாருப்பா, அதே பெருசா எக்ஸ்போஸ் பண்ண மாதிரி இவர் 70 நாள் அப்படியே அப்படியே கிழிச்சு ரெண்டா நட்டி மத்த எல்லாரையும் கவுத்தி இவர் தான் அவர் டைட்டில் வின்னர் ஃபீல் பண்ணிட்டாருப்பா. அவர் டைட்டில் வின்னர் ஃபீல் பண்ணிட்டாரு. இப்போ வரைக்கும் அப்படியே அதே ஃபீல்ல தான் இருக்காரு. இன்னும் 4 நாள் தானே பாத்துக்கலாம், கமல் சார் பாத்துப்பாரு எல்லாம் அப்படின்னு ஒரு வித்தியாசமா பேசிட்டு இருக்காரு. 4 நாள் தான் மக்கள் ஓட்டுகள் வேணும். மக்கள் ஓட்டுகள் யாருக்கு இருக்கு நமக்கு தெரியும். அப்புறம் மக்கள் இன்னைக்கு எல்லாரும் ஓட்டு போட்டிருப்பீங்க நம்புறேன். சோ ஓட்டு போடல மறக்காம ஓட்டை போட்டுருங்க. அந்த ஓட்டை போட்டு விடுங்க. இன்னொரு 2 நாட்கள் தான் இருக்கு.